ஏ ஹாய், வழக்கம் போல் காலையில் எழுந்திரிச்சி பப்பீஸ்க்கு ஃபுட்டு ரெடி பண்ணோம். அதனால் ரெண்டு கிளாஸ் அரிசி போட்டு நல்லா கழுவிட்டு அதில் அவங்களுக்காக ஈரல் கொஞ்சம் காலெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் கொஞ்சம் போட்டு அது கூடவே நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் வந்து ஆன்டிபயோட்டிக், அது கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு வீட்டில் கொஞ்சம் கோஸ் இருந்துச்சு, அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க வச்சு, உப்புலாம் போடக்கூடாது, அதை நல்லா கொதிக்க வச்சோடனே சாப்பாடு ஃபுட்டு வந்து ரெடி ஆகிடுச்சு. அவங்களுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஹெல்த்தையும் நம்ம பார்த்துக்கணும்ல. அதனால் நான் என்ன பண்ணேன், மிளகு, ஜீரகம், பூண்டு, அப்புறம் சின்ன வெங்காயம் இதெல்லாம் எடுத்து கொஞ்சம் நல்லா கல்லில் வச்சு இடிச்சிட்டு அதை நல்லா எடுத்து நம்ம பாத்திரத்தில் போட்டுட்டு அதை கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள், பெருங்காயம் அதெல்லாம் போட்டு முருங்கைக்கீரை எடுத்து கொஞ்சம் ஒரு ரெண்டு புடி போட்டு நல்லா கொதிக்க வச்சு நம்ம சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஹெல்த்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா லேடிஸ் எல்லாருமே வீக்காக தான் இருக்கிறோம். அதனால் நம்ம ஹெல்த்தை நம்ம பார்த்துக்கணுன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையெல்லாம் நம்ம செஞ்சால் தான் நம்ம ஹெல்த்து கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்க முடியும். நம்ம குழந்தைங்களையும் நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாரையும் நம்ம ஹெல்த்தியாக பார்த்துக்க முடியும். பாய்.